Hi friends, welcome back to my channel. This is Prasanna. ஒரு லாஸ்ட் 4 டேஸாக என்னால் கண்டினியூஸாக வீடியோ அப்லோட் பண்ண முடியல. தம்பிக்கு வந்து 45 டேஸ் ஆனதால் தடுப்பூசியே போட முடியல. எதுக்குன்னா அப்போது எனக்கு வந்து ஃபீவர் வந்துடுச்சு, ப்ளஸ் கோல்டு காஃப் எல்லாமே சேர்ந்து வந்ததால் நான் வந்து ஃபீடிங் பண்ணுறதால தம்பிக்கும் வந்து ஃபீவர் வந்துடுச்சு. ஃபீவரு கோல்டு ரெண்டுமே வந்ததால் அந்த 45th அந்த 45வது நாள் வந்து தடுப்பூசி போடுவாங்களாம். அந்த தடுப்பூசியை வந்து குழந்தைக்கு வந்து கோல்டு ஃபீவர் எது இருந்தாலுமே வந்து அந்த ஊசி போட மாட்டான்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு நான் தம்பியை வீட்டில் விட்டுட்டு என்னால் எழுந்திருக்க கூட முடியல. கை கால் வலி, ஃபீவர் வந்து 110 டிகிரி இருந்துச்சு. ஃபீவரு, தலைவலி, இருமல் எல்லாமே இருந்ததால் என்னால் சரியாக ஃபீடிங்கும் பண்ண முடியல. என்னாலே ரொம்ப உடம்பு முடியல. நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு எனக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் நெக்ஸ்ட் டே தான் தம்பியை கூட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போனேன். அது வரைக்குமே தம்பிக்கு வந்து ரொம்ப தம்பிக்கு ஃபீவர் ஆயிடுச்சு. நம்மனா கூட வாய் விட்டு சொல்லுவோம், சின்ன குழந்தை அவன் இப்போ 50 டேஸ் தான் ஆகுது. தம்பி தான் ரொம்ப கஷ்டப்பட்டான். அதனால் வந்து தடுப்பூசியை வந்து இப்போ போட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னுமே கரெக்டாக சரியாகலை, உடம்பு வந்து இன்னுமே கரெக்டாக சரியாகலை. தம்பியும் வந்து பேபி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிருந்தோம். அவங்க வந்து ஃபீவருக்கு ப்ளஸ் வந்து கோல்டுக்கு, சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னால் பேசக்கூட முடியல. தம்பிக்கு வந்து ஃபீடிங் பண்ணுறதால அவனாலேயும் வந்து இது பண்ண முடியல. நெக்ஸ்ட்டு நான் வந்து கண்டினியூஸாக ஹெல்த் ஓகே ஆனதும், பேபிக்கும் ஹெல்த் ஓகே ஆனதும் நான் வந்து நெக்ஸ்ட்டு கண்டினியூஸாக வீடியோ போடுறேன். எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க, ப்ளீஸ் ப்ரே பண்ணிக்கோங்க. எனக்கும் உடம்பு சரியாயிடணும். எனக்கு உடம்பு சரியாகுதோ இல்லையா, தம்பிக்கு குழந்தைக்கு உடம்பு சரியாகணும். எனக்கு கோல்டு அண்ட் ஃபீவர் போனால் தானே, நான் ஃபீடிங் பண்ணுறதால பால் கொடுக்கறதால தம்பிக்கும் அது அஃபெக்ட் ஆகுது. அதனால தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. கொஞ்சம் ஹெல்த் ஓகே ஆயிடுச்சுன்னா சரியாயிடுவார். சார் வந்து விளாண்டுட்டு இருக்காரு. ஓ தம்பியும் கொஞ்சம் ஓகே ஆயிட்டானா ஹாப்பி ஆயிடுவேன். எதுக்காக இப்போ இந்த விஷயத்த சொன்னேன்னா, நிறையா பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க, என்ன பேபி, பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ என்னால் யாருக்குமே ரிப்ளை பண்ண முடியல. அதனால தான் நம்ம வீடியோவாகவே போட்டுடலாம், அப்புறமா நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நான் வந்து கொஞ்சம் ஹெல்த் ஓகே ஆனதும், பேபிக்கும் கொஞ்சம் ஹெல்த் ஓகே ஆனதும் கண்டிப்பாக நான் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன், என்ன என்னோடய ஹாஸ்பிட்டல் டீட்டெயில்ஸு, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
உடம்பு சரியானதும் நான் கண்டினியூஸாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சாரி ஃப்ரெண்ட், கண்டினியூஸாக கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வர வீடியோவெல்லாம் கண்டினியூஸாக பாருங்கள்.